Elon Musk Vivek Ramaswamy மோதல். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் தனது வெற்றிக்கு உதவிய Elon Musk மற்றும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த விவேக் ராமசாமிக்கு தனது அரசில் சிறப்பிடம் கொடுக்கப் போவதாக சென்ற ஆண்டு அறிவித்தார். அதன்படி டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்கிற ஒரு சிறப்பு திறன் துறையை அமைத்தார். அதன் தலைவராக Elon Musk மற்றும் துணைத் தலைவராக விவேக் ராமசாமியை நியமித்தார். அரசாங்க துறைகளை சீரமைப்பது, தேவையற்ற செலவுகளை குறைப்பது, அளவுக்கு அதிகமான கட்டுப்பாடுகளை தளர்த்துவது ஆகியவற்றை கவனித்து அரசு நிர்வாகத்திற்கு இவர்கள் உதவுவார்கள் என்று ட்ரம்ப் தனது அறிவிப்பில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ட்ரம்ப் சென்ற 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றபோது சிறப்பு திறன் துறையின் துணைத் தலைவர் பதவியிலிருந்து தான் விலகிக் கொள்ளப் போவதாக விவேக் ராமசாமி அறிவித்தார். அவர் இப்போது ஓஹியோ மாகாண கவர்னர் பதவிக்கு போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து ஒரு அறிக்கை கூறுகையில், டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி Elon Musk ட்ரம்பின் புதிய அமைச்சரவையிலிருந்து விவேக் ராமசாமியை வெளியேற்ற விரும்பினார் என்றும், இதனால்தான் விவேக் ராமசாமியை ஜனாதிபதி ட்ரம்ப் விலக்க நேர்ந்தது என்றும் ஒரு அறிக்கை வெளியானது. புதிய ட்ரம்ப் அரசாங்கத்தில் Elon Musk பெரும் செல்வாக்கை கொண்டிருப்பார் என்றும், அதே சமயம் விவேக் ராமசாமி H-1B விசாக்கள் தொடர்பாக கூறிய கருத்துக்கள் ட்ரம்புக்கு நெருங்கிய சில ஆளும் கட்சியினரை எரிச்சலூட்டியதாக சொல்லப்படுகிறது. H-1B விசாக்கள் தொடர்பாக விவேக் ராமசாமி தனது ட்வீட் பதிவில் கடுமையான ஆத்திரமூட்டும் கருத்துக்களை தெரிவித்தார். இது அவரை வெளியேற்ற வழிவகுத்தது என்று ஒரு அறிக்கை தெரிவிக்கிறது. விசா கொள்கையில் பழைய அமைப்பு உடைந்துவிட்டது என்றும் புதிய சீர்திருத்தம் தேவை என்றும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு டிசம்பரில் அமெரிக்காவில் உள்ள தொழில்நுட்ப நிறுவனங்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதாக கூறியிருந்தார். ஏனெனில் நாடு சிறந்ததை விட சாதாரண ஒன்றை மதிக்கிறது என்றும் விவேக் ராமசாமி கூறியிருந்தார். இந்த கருத்து Elon Musk மட்டுமின்றி முக்கியமானவர்களை எரிச்சலூட்டியது. ட்வீட் போடுவதற்கு முன்பே அவர்கள் அவரை வெளியேற்ற விரும்பினர். ஆனால் அவரது பதிவு வெளிவந்ததும் அவரை விரட்டி அடித்தனர் என்று மிக முக்கிய பிரமுகர் ஒருவர் தெரிவித்ததாக அறிக்கை கூறுகிறது. இந்நிலையில் அடுத்த வாரம் ஓஹியோ ஆளுநர் பதவிக்கு போட்டியிட ராமசாமி திட்டமிட்டுள்ளார். என்றாலும் சிறப்பு திறன் துறைக்கு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள Elon Musk அப்பதவியில் இருப்பதால் ராமசாமிக்காக அவர் பிரச்சாரம் செய்வது சாத்தியமில்லை என்று சொல்லப்படுகிறது. சிறப்பு திறன் துறையை உருவாக்குவதில் விவேக் ராமசாமி முக்கிய பங்கு வகித்தார். என்றாலும் ஆளுநர் பதவிக்கு போட்டியிடும் அவரது திட்டங்கள் காரணமாக அவர் துணைத் தலைவர் பதவியிலிருந்து வெளியேற விரும்பினார் என்று ஜனாதிபதி டிரம்பின் இடைக்கால செய்தி தொடர்பாளர் ஆனா கெல்லி அவரை பாராட்டி பேசினார். சென்ற நவம்பர் மாதம் வரை அவர் சிறப்பு திறன் துறையில் தீவிரமாக பணியாற்றி வந்தார். நிர்வாக உத்தரவுகளை வரைவதில் அவர் மும்முரமாக இருந்தார். ஆனால் டிசம்பர் மாதம் முதல் அவர் எந்த வேலையையும் செய்யவில்லை என்று ஒரு அறிக்கை தெரிவிக்கிறது. அவரும் அவரது குழுவும் அவரது பதவி விலகலை நேர்மறையாக வைக்க முயற்சித்து வருகின்றனர். இந்நிலையில் ராமசாமி தனக்கும் மஸ்கிற்கும் இடையேயான வதந்திகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் குறித்து கருத்து எதையும் தெரிவிக்க விரும்பவில்லை. அவர்கள் இருவரும் இப்போது நல்ல உறவில் இருப்பதாகவும் ஒரு மாகாண கவர்னராகவும் அரசு துறையில் இணைத் தலைவராகவும் ஒரே நேரத்தில் இருக்க முடியாது என்று ராமசாமியின் நெருங்கிய கூட்டாளி ஒருவர் தெரிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன.